This video sponsor by SBO Digital Marketing. நீங்கள் work from home job opportunity பார்த்துட்டு இருக்கீங்களா? அப்போது SBO Digital Marketingல join பண்ணுங்க. இது mobile-based part-time ஜாபுங்கிறதுனால students, homemakers, job seekers இப்படி யார் வேணால் ஜாயின் பண்ண முடியுங்க. இந்த ஜாபை செய்கிறதுக்குன்ட்டு ஃபிக்ஸட் ஹவர்ஸ்லாம் எதுவும் கிடையாது. உங்களோட ஃப்ரீ டைமை நீங்கள் யூஸ் பண்ணி ஏர்ன் பண்ணுற வகையில் SBO Digital Marketing simple டாஸ்க்கை அமைச்சிருக்காங்க. நீங்கள் ஜஸ்ட் உங்களோட கண்டென்ட்டை மட்டும் share அண்ட் பப்ளிஷ் பண்ணால் போதும். இதில் ஏதோ ஒரு பொருளை நம்ம செல் பண்ணணும், இல்லை யாரையாச்சும் ரெஃபர் பண்ணணும், எந்த ஒரு அவசியமும் கிடையாது. உங்ககிட்ட Facebook, Instagram ஆர் YouTube இதில் ஏதாச்சும் ஒரு அக்கௌண்ட் இருந்தால் கூட போதும், நீங்கள் eligible பர்சன் ஆகிடுவீங்க SBO Digital Marketingல join பண்ணுறதுக்கு. அது மட்டும் இல்லைங்க, டே ஒன்லேருந்தே உங்களோட டெய்லி இன்கம்மை இன்ஸ்டன்ட் பேஅவுட்ஸோட எடுக்க முடியும். இதை பற்றின டீட்டெயில்ஸ் உங்களுக்கு இன்னும் வேணும்னு நினச்சிங்கன்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குற நம்பருக்கு உங்கள் நேம் அண்ட் குவாலிஃபிகேஷனை WhatsAppல் சென்ட் பண்ணுங்கள். Thank you.
Skip பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும். Content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company school of business organisation private limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
எந்த மீன் சாப்பிட்டா உடம்புக்கு நல்லது? வணக்கம். நம்முடைய தமிழ்நாட்டுல நிறையவே மீன் வகைகள் கிடைக்குது. கோழி இறைச்சியில இருக்கிற புரதத்தை விட இந்த மீன்கள்ல அதிக அளவுல புரதம் இருக்கு. மீன்களை சாப்பிடுவதால் கிடைக்கக்கூடிய நன்மைகள் என்னென்ன தெரியுமா? எந்த வகையான மீன்கள் உடலுக்கு ஆரோக்கியம் தரக்கூடியவை என்று பார்ப்போம். ஆச்சரியமான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, நாம சிறிய வகை மீன்கள் வாங்குறது இல்லைங்க. ஆனால் அதுல தான் புரோட்டீன், வைட்டமின், கால்சியம், பாஸ்பரஸ், இரும்பு, அயோடின், மெக்னீசியம் என பல சத்துக்கள் மீனில் உள்ளன. அதிலும் சில வகை மீன்களில் ஒமேகா 3 சத்து சற்று அதிகமாகவே இருக்கு. மத்தி மீன்ல மட்டுமே என்னென்ன ஊட்டச்சத்து இருக்குன்றத பத்தி தெளிவா பார்க்கலாம். மத்தி மீன்ல பாத்தீங்கன்னா ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட் அப்படின்ற முக்கியமான ஒரு ஊட்டச்சத்து அதிக அளவுல இருக்கு. பொதுவா ஒமேகா 3 அப்படின்னும் போது நம்ம உடம்புல ரெண்டு முக்கியமான உடல் உறுப்புகளை தூய்மைப்படுத்தி ஆரோக்கியமா செயல்பட வைக்கும். முதல் முக்கியமான உடல் உறுப்பு இதயம் உறுப்பு. இதயத்துக்கு இரத்த ஓட்டத்தை சீரா வைத்து மாரடைப்பு ஏற்படக்கூடிய வாய்ப்பு ரொம்ப ரொம்ப கம்மி பண்றதோட மட்டும் இல்ல, ரெண்டாவது முக்கியமான உடல் உறுப்பு மூளை உறுப்பு. மூளைக்கும் இரத்த ஓட்டத்தை சீரா வைக்கும். ஏன்னா நான் சொன்னேன் இல்லையா, இந்த ஒமேகா 3 அப்படின்றதுல நிறைய வெரைட்டிஸ் இருக்கு. அதுல ரொம்ப குறிப்பா டிஎஸ்ஏ அப்படின்ற ஒரு டைப் ஆஃப் ஒமேகா 3 இதுல அதிக அளவுல இருக்கிறதால பிற்காலத்துல அல்சீமர் டிமென்ஷியா மாதிரியான ஞாபக மருதி நோய்கள் எல்லாம் ஏற்படக்கூடிய வாய்ப்பையும் தடுத்து.